அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். ரமலானுடைய 20வது நாளான இன்று சான்றோர் பாடசாலையினுடைய 20வது வகுப்பிலே இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றுகளில் ஒன்று, சகித்துக்கொள் உனது இறைவனின் பால் திரும்பு என்ற தலைப்பின் கீழ் ஒரு குர்ஆன் வசனத்தை அவர்கள் சொல்றாங்க. அவர்கள் பூமியில் மென்மையாக நடப்பார்கள். அல் குர்ஆனுடைய 25வது அத்தியாயத்தின் 63வது வசனம். இந்த வசனத்திற்கு இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹிமஹுல்லா விளக்கம் அளிக்கிறார்கள். அவர்கள் ஹலீம், சகிப்பவர்களாக பூமியில் நடப்பார்கள் என்று. என்னுடைய கருத்து என்னன்னா, ரஹ்மானுடைய அந்த பேரருளானுடைய அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்ற தொடரில் இந்த வசனம் இடம்பெறுகிறது. அவர்கள் பூமியில் மென்மையாக நடப்பார்கள், அதாவது ஹலீமாக அவர்கள் இருக்கிறார்கள், இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வருது. அப்போ இந்த ஹலீம் என்றால் பெரும் ஒரு சகிப்பாளர் என்று பொருள். இது ஹில்ம் என்ற அந்த வேர் சொல்லிலிருந்து வருது. ஹில்ம் என்றால் பிறர் செய்யக்கூடிய தீங்கை சகிப்பது, பிறர் அறிவற்ற முறையில் நடந்தால் அதை சகிப்பது, பிறர் முரட்டுத்தனமாக நடந்தால் அதை சகிப்பது, பிறர் வம்புக்கு வந்தால் சகிப்பது, பிறர் திட்டினால் சகிப்பது, பிறர் மடத்தனமாக நடந்தால் அதை சகிப்பது, பிறரிடத்திலிருந்து தனக்கு பிடிக்காத ஏதாவது ஒன்று நடந்தால் அதை சகிப்பது. இப்படி சகிப்பினுடைய அனைத்து வகைகளையும் தனக்குள் உள்ளடக்கிய ஒரு பதம்தான் இந்த ஹில்ம். அல்லாஹ்வின் அடியார்களாகிய அந்த மேன்மக்கள் இப்படித்தான் ஹில்முடையவர்களாக திகழ்ந்தார்கள். இதைத்தான் அவர்கள் பூமியில் மென்மையாக நடப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சான்றோரில் ஒருவரை ஒருவர் விருந்துக்கு அழைத்தார். சான்றோரில் ஒருவரை ஒருவர் விருந்துக்கு அழைத்தார். அதற்கான நேரத்தையும் அவருக்கு குறிப்பிட்டார். அப்ப அந்த நேரத்தில் அந்த நல்லடியார் அங்கு வந்தார். அப்ப அழைத்தவர் கேட்டார், ஏன் வந்தீங்க அப்படின்னு. அவர் கூறினார், நீங்கள் தானே அந்த விருந்துக்கு என்னை அழைத்தீர்கள் அப்படின்னு. அழைத்தவர் சொன்னார், நான் அழைக்கவில்லையே அப்படின்னு. வந்த அந்த நல்லடியார் என்ன செஞ்சாரு, எதுவும் பேசல, திரும்ப சென்று விட்டார். மீண்டும் ஒரு நாள் அதே நபர் அந்த நல்லடியாரை அழைத்தார். நேரமும் சொன்னார். அந்த நல்லடியார் என்ன செய்யறாரு, குறிப்பிட்ட நேரத்துல அங்க வர்றாரு. அழைத்தவர் சொன்னார், நான் உங்களை அழைக்கவில்லையே அப்படின்னு. அந்த நல்லடியார் திரும்பி போயிட்டார். மீண்டும் ஒரு நாள் அந்த நல்லடியாரை அவர் அழைத்தார். நேரமும் குறிப்பிட்டார். ஆனால் வந்தவுடன் நான் அழைக்கவில்லை அப்படின்னு சொன்னார். அப்போதும் அந்த நல்லடியார் கோபப்படாமல் திரும்பிவிட்டார்.
அந்த நபர் என்ன செய்யறாரு? அந்த நல்லடியாரை பின்தொடர்ந்து சென்று, நான் உங்களை 3 முறை அழைத்து 3 முறையும் உங்களை திருப்பி அனுப்பினேன். நீங்கள் என் மீது கோபப்படவில்லையே, உங்களை பற்றி நீங்கள் ஒரு பெரும் சகிப்பாளர் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால தான் உங்களை சோதித்து பார்க்கத்தான் நான் இப்படி செய்தேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு அந்த நல்லடியார் பதில் கூறினார், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது எல்லாம் ஒரு பெரிய சகிப்புத்தன்மை எல்லாம் கிடையாது. இந்த சகிப்பு என்பது நாயிடம் கூட இருக்கின்றது, இது ஒரு பெரிய சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்றார். சுப்ஹானல்லாஹ். இன்று நாம இருந்திருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? இப்படி அந்த சான்றோனுடைய பொறுமைக்கு பல உதாரணங்களை நாம சொல்லலாம். இவர்களினுடைய முன்னோடியான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த பொறுமையும் சகிப்பும் சொல்லில் அடங்காதது. அவர்கள் பொறுமையினுடைய சிகரமாக இருந்தார்கள், சகிப்புத்தன்மையினுடைய சமுத்திரமாக இருந்தார்கள். அந்த கண்ணியமிகு தூதரனுடைய காலடி சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த அந்த சான்றோர்கள் சாதாரண மக்களை போன்று இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள். இப்படித்தான் அல் குர்ஆனும் சுன்னாவும் அவர்களை பண்படுத்தியது. அவர்கள் அந்த இரண்டையும் அமலுக்காகத்தான் படித்தார்கள். எனவே அதனுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப அவர்கள் மாறினார்கள். அவர்களது வாழ்க்கை என்பது யதார்த்தமான நடைமுறை மார்க்கமாக இருந்தது. இன்றைக்கு நம்மிடம் மார்க்கம் என்பது புத்தகங்களில் இருக்கின்றது, ஏடுகளில் இருக்கிறது. நமது செயல்களில் மார்க்கம் என்பது இல்லை. அவர்கள் மார்க்கத்தின் செயல் வடிவமாக இருந்தார்கள். ஆனால் நாம் மார்க்கத்தை சொல்வதற்கு மட்டும் வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த இறைவசனத்திற்கு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்றாங்க. நிச்சயமாக அவன் அல்லாஹ் அவ்வாபுகளுக்கு மகா மன்னிப்பாளனாக இருக்கின்றான். அவ்வா அதாவது என்ன சொல்றான் அல்லாஹ்? ஃபஇன்னஹு கான லில் அவ்வாபீன கஃபூரா, அவ்வாபுகளுக்கு மிக மன்னிப்பாளனாக இருக்கின்றான். அவ்வாப் என்பவர் தனது உள்ளத்தாலும் அமல்களாலும் அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறக்கூடியவர். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய ஒருவராக இருந்தார்கள். அவர்களினுடைய விளக்கங்கள் அறிஞர்களுக்கு மத்தியில பெரும் ஒரு பிரபல்யமாக இருந்தது. குர்ஆனுடைய கருத்துக்களை மிக ஆழமாக விவரித்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப ஆப திரும்பினான் என்ற பொருளுடைய அந்த சொல்லிலிருந்து உருவான மிகைப்பு அந்த சொல் தான் என்ன? அவ்வாப். அப்போ அவ்வாபுடைய பன்மை தான் அவ்வாபீன். அப்ப அவ்வாப் என்றால் முற்றிலும் திரும்பியவர் என்றால் அவர் யார் என்பதற்கு இமாம் கூறக்கூடிய விளக்கத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். யார் ஒருவர் தனது உள்ளத்தையும் செயலையும் அல்லாஹ் அல்லாத அனைத்திலிருந்தும் விடுவித்து அவற்றை விட்டு திருப்பி அவற்றிலிருந்து விலக்கி அவற்றை விட்டு தனது எல்லா தொடர்புகளையும் துண்டித்து அல்லாஹ்வின் பக்கம் மட்டுமே தனது முகத்தை உள்ளத்தை திருப்பினாரோ, தனது செயல்களை அல்லாஹ்விற்காக மட்டுமே ஆக்கி கொண்டாரோ, அவரை அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான் என்று சொல்றாங்க. இன்னொரு அல் குர்ஆனுடைய வசனத்தை பாருங்க. அல் குர்ஆனுடைய 6வது வசனம் 79, 6வது அத்தியாயத்தினுடைய 79வது வசனம். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபம் வமா அன மினல் முஷ்ரிகீன். வானங்களையும் பூமியையும் எவன் படைத்தானோ அந்த ஒருவனின் பக்கம் நிச்சயமாக நான் முற்றிலும் என்ன செய்கின்றேன், நோக்குகின்றேன். வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைக்கக்கூடியவன் அல்ல அப்படிங்கிற அந்த வசனம். இன்னொரு வசனம், நபியே கூறுவீராக, மக்களே, எனது வழிபாட்டில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் அல்லாஹுவை அன்றி நீங்கள் வணங்கக்கூடியவற்றை நான் வணங்க மாட்டேன். எனினும் உங்களுக்கு மரணத்தை தரக்கூடிய அல்லாஹுவைத்தான் நான் வணங்குவேன். நம்பிக்கையாளர்களில் நான் ஆக வேண்டும் என நான் கட்டளையிடப்பட்டிருக்கின்றேன். இன்னும் உமது முகத்தை அல்லாஹுவை வணங்குவதற்கு மட்டும் நிலைநிறுத்துவாயாக. இஸ்லாம் என்ற அந்த தூய கொள்கையில் உறுதியடைவராக. இணை வைப்பவர்களில் நிச்சயமாக நீர் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹுவை அன்றி உமக்கு பலனளிக்காத, உமக்கு தீங்கு தராதவற்றை அழைக்காதீர். நீர் அப்படி செய்தால் நிச்சயமாக நீர் ஃபைன்னக இதன் மினத்தாலிமீன், நிச்சயமாக நீர் தீயவர்களில் ஆகிவிடுவீர் என்ற அல் குர்ஆன் வசனம். இது போன்ற கருத்தை 30வது அத்தியாயத்தினுடைய 30 மற்றும் 43வது வசனங்களில் நாம் பார்க்கலாம். 30வது அத்தியாயத்தினுடைய 30 மற்றும் 40வது வசனங்கள்ல. இந்த வசனம் 10வது அத்தியாயம் 104 106. இந்த மேற்கண்ட வசனங்களில் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்களைத்தான் இமாம் அவர்கள் அவ்வாப் என்று விளக்கம் சொல்றாங்க. யார் ஒருவர் தனது வணக்க வழிபாட்டில் இருக்கும்போது தனது சிந்தனைகளை அல்லாஹ்வின் பக்கம் மட்டுமே ஒருமைப்படுத்தி கவனங்களை எல்லாம் அல்லாஹ்வின் பக்கமே திருப்புறாரோ அவர் அல்லாஹ்வுடைய அருளுக்கும் மன்னிப்புக்கும் சொந்தக்காரர். இந்த பக்குவம் பெற்றவர்கள்தான் தங்களது வெளி வாழ்க்கையிலும் அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவன் பக்கம்தான் நாட்டம் கொண்டவர்களாக, அவன் பக்கம்தான் திரும்பியவர்களாக, அவனை மட்டுமே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, எல்லா காரியங்களிலும் அவனை மட்டுமே முன்னோக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த பண்பு அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் உள்ள அந்த உறவை பலப்படுத்தும். எப்போதும் அது பசுமையாக இருக்கும். அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை நெருக்கும். அல்லாஹ்வின் அன்புக்கும் அருளுக்கும் மன்னிப்புக்கும் தகுதியானவர்களாக அவர்களை ஆக்கும். இப்படிப்பட்ட பண்புகள் அந்த சான்றோர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்களிடம் மிகுந்து காணப்பட்டதை நாம் வரலாறுகளில் படிக்கின்றோம். அந்த பண்புகள் தான் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை இந்த உலகத்தில் தேடி தந்தது. சொர்க்கவாசிகள் என்ற நற்பெயரை இந்த உலகத்திலேயே பெற்ற மேன்மக்களாக அவர்கள் திகழ்ந்ததை நாம் பார்க்கலாம். யா அல்லாஹ், எங்களையும் அந்த சான்றோர்களுடைய நல்ல பாதையில் நடைபோடக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.